அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். 52 மாதங்கள் கொண்ட HDFC வங்கி FD திட்டத்தில் ரூபாய் 6 லட்சம் முதலீடு செய்தால் திரும்ப கிடைக்கும் தொகை எவ்வளவு என்பதை இந்த பதிவில் முழுவதுமாக பார்க்கலாம். HDFC bank 55 மாதங்கள் FD திட்டம். சிறப்பு நிலையான வைப்பு திட்டங்கள் FD வங்கிகளால் நடத்தப்படும் பல பாரம்பரிய FDகளைப் போலவே கால வைப்பு திட்டங்களாகும். அவை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கானவை மட்டுமே. மேலும் பெரும்பாலும் ஒரே வங்கியின் பாரம்பரிய FDகளுடன் ஒப்பிடும்போது அதிக வட்டி விகிதங்களை வழங்குகின்றன. இந்த திட்டத்தில் முதலீட்டாளர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு முதலீடு செய்யலாம். அதேபோல FD முடிந்தவுடன் முதிர்வு பெறலாம். பல வங்கிகள் வெவ்வேறு பெயர்களிலும் ஒரே கால அளவுக்கான சிறப்பு FDகளை வைத்துள்ளன. அத்தகைய FDகளின் வட்டி விகிதங்கள் மாறுபடலாம். HDFC வங்கி 55 மாத நிலையான வைப்பு திட்டத்தில் அதன் அனைத்து FDகளிலும் அதிக வட்டி விகிதத்தை வழங்கி வருகிறது. 55 மாதங்கள் கொண்ட HDFC வங்கி FD திட்டத்தில் பொது குடிமக்களுக்கு 7.40% வட்டி விகிதத்தையும், மூத்த குடிமக்களுக்கு 7.90% வட்டி விகிதத்தையும் வழங்கி வருகிறது. ரூபாய் 6 லட்சம் முதலீடு. 55 மாதங்கள் கொண்ட HDFC வங்கி FD திட்டத்தில் பொது குடிமக்கள் ரூபாய் 6 லட்சம் முதலீடு செய்தால் வட்டியாக ரூபாய் 2,39,660.12 கிடைக்கும். அதன்படி முதிர்வு தொகையாக ரூபாய் 8,39,660.12 கிடைக்கும். இந்த திட்டத்தில் மூத்த குடிமக்கள் ரூபாய் 6 லட்சம் முதலீடு செய்தால் வட்டியாக ரூபாய் 2,58,755.12 கிடைக்கும். அதன்படி முதிர்வு தொகையாக ரூபாய் 8,58,752.12 கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.